எல்லோருக்கும் அன்பான வணக்கம். Jenova Tamil சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைக்கு நான் உங்களுக்காக இடியப்ப கொத்து தான் செய்து காட்டப் போகின்றேன். இந்த இடியப்ப கொத்தை எப்படி இலகுவாகவும் சுவையாகவும் ஆரோக்கியமான முறையிலும் செய்யலாம்னு சொல்லி தொடரும் வீடியோக்குள்ளே பார்ப்போம். அதுக்கு முதல் இதுவரை யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. கூடவே அந்த அருகில் தோன்ற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கோ. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்கோ தொடரும் வீடியோக்கள் போய் பார்ப்போம்.
இதில் நான் செய்ய போகிற இந்த இடியப்ப கொத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பத்து இடியப்பம் இருக்குது. இது உடன் அவிச்ச இடியப்பம் இல்லை, நேற்று அவிச்ச இடியப்பம் ஃப்ரிட்ஜில் இருந்தது. அப்போ நான் இதை உருத்தி எடுக்க போகிறேன். இப்போ இடியப்ப கொத்து செய்வோம். இந்த பத்து இடியப்பம் தான் இருக்குது மிச்சமாக. இதுக்கண்டு அவிக்கையில் அவிச்சு மிச்சமாக இருக்கிற இந்த இடியப்பத்தை இப்போ நான் கொஞ்சம் சின்னதாக பிச்சை எடுக்க போகிறேன். இது வந்து நான் என்ன செய்தேன்னு சொன்னால் கொஞ்ச நேரம் இந்த டீப் ஃப்ரீஸில் வச்சு விட்டேன்னா கொஞ்சம் குயிக்காக பிஞ்சு வரணுன்றதுக்காக, அந்த உருந்து உருந்து உதிரியாக வரணுன்றதுக்காக அப்படி வச்சு விட்டேன்னா அதால் உங்களுக்கு இது அந்த சொப்ட் இல்லாமல் இருக்குது. அப்போ மரக்கறியெல்லாம் போட்டு நாங்கள் எல்லாம் வதக்கிட்டு அதை போட இது நல்லா கணக்காக சொப்டாக வந்துடும். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு பிக்கைக்க நசிஞ்சு போய் வந்துடும். அதால் நான் அப்படி வச்சு விட்டேன். இப்போ இதெல்லாம் பிச்சை எடுத்தாச்சு. மூன்று முட்டை எடுத்து இதை வறுத்தெடுக்க போகிறேன். இப்போ நான் அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு இந்த சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட போகிறேன். நான் நேற்று பிரியாணிக்கு பொரித்த வெங்காயம் பொரித்த எண்ணெய் இருந்தது, அந்த எண்ணெய் விடுறேன் நான். அதை விட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்குமென்னுட்டு அந்த எண்ணெயை விடுறேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது. நான் இந்த மூன்று எடுத்து வச்ச மூன்று முட்டையும் ஒன்று ஒன்றா நல்ல முட்டையாக இருக்கும்னு அடித்து பார்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை சட்டியில் போடுவோம். அடுப்பை நான் கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டேன். இப்போ கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு முட்டைக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போடுறேன். கூடவே மிளகு தூள் போட போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு இது ஒருக்கா கிண்டி விடுவோம். அடுப்பை நான் வந்து ஸ்லோவில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ முட்டையை எப்படி கொத்தி சின்ன சின்ன துண்டுகளாக எடுக்கிறேன். அவ்வளவுதான், முட்டை ரெடி. இப்போ அடுப்பை விட்டு இறக்க போகிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் இந்த இடியப்ப கொத்துக்காக நான் இப்போ கொத்தி எடுத்த முட்டை இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வீட்டில் மரக்கறி என்றாலே பெருசாக இறங்காது. அப்போ அதால் நான் என்னட்ட இறைச்சியில் ஒன்றுமே இருக்க இல்லை, சிக்கன் பேர்கர் மட்டும் இருந்தது. அப்போ அந்த ஒரு பேர்கர் எடுத்து நான் டீப் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை பொரிச்சிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுட்டுக்கிறேன். கடைசியாக இறக்க இந்த முட்டையையும் இந்த பேகர் துண்டையும் போடுறதுக்காக. ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம், வெள்ளை வெங்காயம், ஒரு கோவா இலை இருந்தது என்னட்ட. நான் இது கண்டு எந்த மரக்கறியும் வேண்டையில் என்னட்ட இன்றைக்கு ஃப்ரிட்ஜில் தேடி எடுத்த மரக்கறிகளை வச்சு தான் இந்த இடியப்ப கொத்து செய்ய போகிறேன். இடியப்பம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கண்டு அவிக்கையில் மிச்சமாக இருந்த இடியப்பம். அப்போ ஒரு வெட்டின அப்புறம் ஒரு கையளவு கோவா இலை இருந்தது. இதில் ஒரு பத்து பதினஞ்சு போஞ்சி வெட்டி வச்சுருக்கிறேன். மற்றது கோலிஃப்ளவர் இருந்தது, கோலிஃப்ளவரும் ஒரு கையளவு வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு பாதி கேரட் இவ்வளவும் வெட்டி வச்சுருக்கிறேன். மற்றது கருவேப்பிலை பச்சை மிளகா போட போகிறேன். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ இந்த சட்டியில் நாங்கள் முட்டை வதக்கின சட்டியில் நான் அந்த நேற்று பிரியாணிக்கு பொரித்த அந்த வெங்காயம் பொரித்த எண்ணெய் இருந்தது. அந்த எண்ணெய் வாசமாக இருக்குமென்றதுக்காகத்தான் நான் விடுறேன். அந்த எண்ணெயிலேயே இப்போ நான் இந்த மரக்கறிகள் வெங்காயம் எல்லாம் வதக்க போகிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இதில் ஒரு காத்தேக்கரண்டி அளவு கடுகு போடுறேன். அதே மாதிரி காத்தேக்கரண்டி பெருஞ்சீரகம் போடுறேன். இது வாசத்துக்காக நான் போடுறேன். போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். கூடவே ஒரு கட்டு கருவேப்பிலையும் பிச்சு போடுறேன். அதோட நாங்கள் இந்த வட்டி வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தையும் இதுக்கு போடுறேன். இதுக்காக கலந்து விடுவோம். இந்த வெங்காயத்தோடையே நான் இந்த வெட்டி வச்சிருக்கிற போஞ்சியையும் போட்டு வதக்க போடுறேன். ஏன்னா போஞ்சியும் வதங்கணும், வெங்காயம் நல்லா வதங்கணுமெண்டு இல்லை, பொன்னுரமாக வதங்கணும் அப்படின்றெல்லாம் இல்லை. இப்போ கூடவே இந்த வெட்டி வச்சிருக்கிற கரட்டையும் போடுறேன். எது கூ அவிக்கிறதுக்கு கூட நேரம் எடுக்குமோ அதுக்கேற்ற மாதிரி போடணும். இதே நான் கரெக்டாக வெட்டி வச்சிருக்கிறபடியே தான் இப்போ இவ்வளவு விரைவாக போடுறேன். நீங்கள் இதே இதை துருவி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை கடைசியாக போடலாம். இது நான் கொஞ்சம் மொத்தமாக வட்டி வச்சிருக்கிறபடியாக நான் நேரடியாக போடுறேன். இப்போ நான் இது போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிட்டு இப்போ நான் ரெண்டு பச்சை மிளகா வெட்டி போடுறேன். நான் கணக்கு போட இல்லை, ஏன்னா நான் கொஞ்சமாக மிளகாத்தூளும் போட போகிறேன், அதால் நிறைய போட இல்லை. இப்போ இதில் நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற இந்த கோலிஃப்ளவரையும் நான் போடுறேன். இப்போ இந்த கோலிஃப்ளவரையும் இதோட சேர்த்து ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ நான் இந்த கடைசியாக வெட்டி வச்சிருக்கிற இந்த கோவாயிலேயும் போடுறேன். இதுக்கு இந்த கோவாயில் வதங்குறதுக்கு பெருசாக நேரம் இல்லை, நேரம் தேவையில்லை. அப்போ அதால் தான் இதை நான் கடைசியாக போடுறேன். கூடவே இந்த மரக்கறிகளுக்கு தேவையான உப்பும் போடுறேன். நான் இது வரைக்கும் உப்பு போட இல்லை, உப்பும் போடுறேன். உப்பு நான் கொஞ்சமாக தான் போடுறேன். என்னென்னு சொன்னால் நான் அந்த வெஜிடபிள் பவுடரும் கொஞ்சம் போட போகிறேன், அதுலேயும் உப்பு இருக்கும். அதால் பார்த்து கடைசியாக காணாட்டா போடலாம். இப்போ இதுக்குள்ள நான் ஒரு கால் தேக்கரண்டியில் பாதி மஞ்சத்தூள் போடுறேன். ஒரு தேக்கரண்டி அளவு தனி மிளகாத்தூள் போடுறேன். உங்களுக்கு உரைப்பு போட விருப்பம் இல்லைன்னு சொன்னால் மிளகாத்தூளை போடாமலுக்கு மஞ்சத்தூளை மட்டும் போட்டு செய்யலாம். நான் கொஞ்சம் உரைப்பாக செய்யணுமென்றதுக்காக மஞ்சத்தூள் போடுறேன். இப்போ இந்த டைமில் அடுப்பை வந்து கொஞ்சம் சுலோவில் வச்சுருக்கணும், இல்லைன்னா அந்த மிளகாத்தூள் வந்து நிறம் மாறிடும். இப்போ இதுக்குள்ள இந்த டேஸ்ட்டுக்காக இந்த வெஜிடபிள் பவுடர் போட போகிறேன். நாங்கள் இந்த வெஜிடபிள் சூப் கட்டி போடுற மாதிரி அது வந்து ஒரு கால் தேக்கரண்டி அளவு போடுறேன். இது போட்டால் கொஞ்சம் சுவையாக இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சிக் சிக்கன் சூப் கட்டியோ அல்லது பீஃப் சூப் கட்டியோ அல்லது வெஜிடபிள் சூப் கட்டியோ போடலாம். அது போட விருப்பம் இல்லாட்டாலும் இது நல்லா தான் இருக்கும். இது போட்டால் இன்னும் கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கும். அதுக்காக நான் போட்டேன். நான் இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த இடியப்பத்தையும் இதுக்கு போட்டு கலந்து விட போகிறேன். போட்ட இடியப்பத்தை நாங்கள் ம வதக்கி வச்சிருக்கிற மரக்கறியோட கலந்து விடுவோம். இப்போ இடியப்பமெல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. கூடவே நாங்கள் அந்த கொத்தி வச்சிருக்கிற முட்டை, இங்கால பொரித்து வச்சிருக்கிற இந்த சிக்கன் பர்கர், இது எல்லாத்தையும் போட்டு ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ இந்த டைமில் நீங்கள் ஒருக்கா சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உப்பு உரைப்பு காணாட்டா நீங்கள் பார்த்து போடலாம். இப்போ இது நல்லா வதங்க தொடங்கிட்டு நான் சாப்பிட்டு பார்த்தோன்னா உப்பு கொஞ்சம் காணாமல் இருந்தது. அப்போ நான் கொஞ்சமாக உப்பு போடுறேன். அவ்வளோதான் இருக்குது. இப்போ நான் அடுப்பை நூற்று இறக்க போகிறேன். இதோ நாங்கள் செய்த சூப்பரான இடியப்ப கொத்து அந்த மாதிரி ரெடி ஆயிட்டுது. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. அதே நேரம் இதுக்கண்டு ஒன்று முடியப்பமோ மரக்கறியோ ஒன்று நாங்கள் வேண்டவும் இல்லை, தயார்படுத்தவும் இல்லை. வீட்டில் இருந்ததை வச்சு விரைவாக நான் இப்போ இதை உங்களுக்கு ஒன்றொண்டா சொ இது எதுவுமே ச சமைக்க தெரியாத ஆட்களுக்காக சொல்லணுமென்றதுக்காக நான் ஒன்றொண்டா சொல்லி செய்தபடியாக இவ்வளவு நேரம் எடுத்ததை ஒழிய மற்றும்படிக்கு இது செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட தேவையில்லை. அப்படி சூப்பரான சுவையான நல்ல ஆரோக்கியமான ஒரு அவசரமான ஒரு இடியப்ப கொத்து சூப்பராக ரெடி ஆயிட்டுது. பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் அவசரமாக ஏதாவது சாப்பாடு ஒன்றும் இல்லையே என்று இருக்கிற நேரத்தில் இருக்கிறத வச்சு விரைவாக நீங்கள் செய்ய செய்யலாம் இதை. இதே மாதிரி இதுக்கு இடியப்பம் தான் இருக்கணும் இல்லை, உங்களோட வீட்டில் மிச்சமாக புட்டு இருந்தாலோ பான் இருந்தாலோ அல்லது சோறு முதல் நாள் சமைச்ச சோறு இருந்தாலோ அதை வச்சு நீங்கள் வீட்டில் இருக்கிற மரக்கறியை வச்சு இப்படி நல்ல சுவையாக ஆரோக்கியமாக ஒரு சாப்பாடை நீங்கள் செய்து கொடுக்கலாம். இது நான் இன்றைக்கு சமைக்க நேரம் செல்லுமன்றதுக்காக என்னுடைய மகனுக்கு சாப்பிட கொடுக்கறதுக்காக இப்போ நான் அவசரம் அவசரமாக இதை நான் செய்தேன். நான் இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள் ஒரு முறை எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோடையும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெனோவா. நன்றி.